நானும் இது வரைக்கும் எவ்வளவோ ஆறுதல் சொன்னவங்களை பார்த்துருக்கேன், ஆறுதல் வாங்கினவங்களை பார்த்துருக்கேன். ஆனா இப்படி ஆறுதல் சொன்னவங்களையும் இப்படி ஆறுதல் வாங்க போனவங்களையும் வேர்ல்டுலேயே first time sir. Bro, it's very wrong bro. நிஜமா நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, எனக்கு என்னவோ இவங்கெல்லாம் போயிட்டு அவர்கிட்ட ஆறுதல் வாங்க போற மாதிரி எல்லாம் தெரியல. தனியா உட்கார்ந்து இருக்காரு, வெளியில வரமாட்டேன்றாரு. இவங்க போய் பார்த்து ஆறுதல் சொல்லி கொஞ்சம் தைரியம் சொல்லி ஆளை வெளியில கூட்டிட்டு வர்றதுக்கான ஒரு ஏற்பாடத்தை சார். பனையூருக்கு வெளியில ஒரு போர்டு போட்டுருங்க சார், இங்கு தரமான ஆறுதல் தரப்படும். நீங்க எவ்வளவு துக்கத்துல டவுன்ல இருந்தாலும் என்கிட்ட வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனீங்கன்னா போதும், மறுபடியும் ஒரு உத்வேகத்தோட கிளம்பி இந்த உலகத்தை நோக்கி நீங்க போராட ஆரம்பிச்சிருவீங்க. சொல்ல முடியாது, கோபம் எல்லாம் படக்கூடாது சார். அதாவது பொதுவா ஒரு துக்க வீட்டு ஒரு அதாவது விருந்துக்காக கூப்பிடுறிய அத்தனை பேரையும், எனக்கு உண்மையில அதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல நிறைய என்னென்னமோ முட்டெல்லாம் கொடுக்க பாக்குறாங்க. எப்படின்னா, இவருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல, இவரை வந்து தடுக்கிறாங்க கரூருக்கு போறதுக்கு. பர்மிஷன் கொடுக்கலன்றதை விட அவர் எப்படி பர்மிஷன் கேட்டாருன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஒரு விஷயத்தையும் சேர்த்து தானே பார்க்கணும். நான் போற இடத்துக்கு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுல மனித நடமாட்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காப்புல. அதான் அந்த மனித நடமாட்டம்ன்றது யாருன்னா, அவரை ரொம்ப நேசிக்கிறவங்க, அவரை பார்க்கணும்னு துடிக்கிறவங்க. கரூருக்கு ஒரு கூட்டம் வந்துச்சுன்னா அதே கூட்டம் தான் அங்கேயும், அந்த கூட்டம் அங்கே மறுபடியும் வரக்கூடாது. அப்படி இருந்தா நான் ஆறுதல் சொல்ல வர்றேன், இல்லாட்டி நான் வரமாட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரிதான்ப்பா அவர் சொல்லி. இப்ப இவர் ஆறுதல் சொல்ல போறாரு அப்படின்றதுக்காக கரூர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஊரை காலி பண்ண முடியுமா? இல்ல ஒன் ஃபோர் ஃபோர் தான் போட முடியுமா? யாரும் வெளியில வரக்கூடாது, இவர் வந்துட்டு போற வரைக்கும் உங்களுக்கு எந்த ஆக்சஸும் கிடையாது சொல்ல முடியுமா சார்? கரூரை ஒட்டு மொத்தமா எல்லாரோட ஆக்சஸையும் கட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாப்புல சார். இப்போ அதாவது ஆளுங்கட்சிக்காரங்க அடிக்கத்தான் செய்வாங்க, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. நீங்க வாங்க, எங்களுக்கு எதிராக நீங்க வந்து அரசியல் பண்ணுங்க, எங்க ஆட்சியை கவுத்துருங்க, நீங்க முதல்வர் ஆகுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க முடிஞ்ச வரையும் ஆளை முடக்கத்தான் பார்ப்பாங்க. எங்க வெளியில வர்ற நீ நடமாடவே கூடாது, அதுக்கான வேலைகள் எல்லாத்தையும் பார்ப்பாங்க, பயமுறுத்துவாங்க. இன்னும் சொல்ல போனா மிரட்ட கூட செய்வாங்க. அதாவது சைட்ல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கவங்க மிரட்ட கூட செய்வாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் சார் அரசியல்னு ஒண்ணு பண்ணணும். இப்படி எல்லாருக்கும் அதை பனையூர் பண்ணையாருன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. இப்ப ஒரு பேச்சு கேட்கிறேன், வெளியில எங்களால வந்து சமாளிக்க முடியாது, இனிமே எல்லா தொகுதி மீட்டிங்கையும் பனையூர்ல போட்டுருவீங்களா?
தொகுதி மக்கள்லாம் பனையூருக்கு வாங்க, ஒரு நட்சத்திர, ஆனா நட்சத்திர விடுதியில ஒரு ஆறுதல் சொல்றது நான் இப்ப தயக்க சும்மா சொல்ல பஸ் ஏத்தி கூட்டிட்டு போய் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்ற ஆளு இப்பதான்ப்பா பாக்குறேன். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ இடத்துக்கு போயிருக்காரு. அப்ப இதை விட பயங்கரமான ஒரு கிரேஸ் இருந்தது உண்மையிலேயே. அனிதா மரணம் போயிருக்காப்புல, அஜித் குமார். அப்ப எல்லாம் நீங்க என்ன கேட்டு நீங்க போனீங்க? அப்ப உங்களுக்கு என்ன தேவைப்பட்டுச்சு? இப்போ உங்களுக்கு என்ன, அப்பயும் இப்பயும் என்ன வித்தியாசம் அப்படின்றது உண்மையிலே தெரிய மாட்டேங்குது. இது சரியா? இப்ப மேற்கொண்டு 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 அதாவது அவங்களுக்கே வந்து என்னடா இப்படியே கடைசியில எல்லாமே ஒரு பங்களாவுக்குள்ளேயே நம்ம பாலிடிக்ஸ் முடிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரிதான் எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஃபீல் ஆகுது. ஆனா அதை கூட விட்டுடலாம். அதுக்கு இவங்க இந்த சோக பிஜிஎம் போட்டு இந்த ஏத்திட்டு போறவங்கள ஒரு வீடியோ போட்டு நம்மளை காமிக்கிறாங்கல்ல, இதுல வேற இது வந்து ஒரு பயங்கரமான ராசதந்திரம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அவருக்கு அட்வா அவருக்கு அட்வான்டேஜ் தான் இல்லைன்னா யாரும் சொல்லல. அவருக்கு எதுல அட்வான்டேஜ்னு பார்க்கணும். எந்திரிச்சு வெளியில வந்து அவங்கள பார்க்கறதுக்கு தைரியம் இல்லையா அப்படின்னு கேட்பான். நியாயமா என்ன பண்ணணும்? உடனே ஓடி போயிட்டு உட்கார்ந்து, சார் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அவங்கள பார்க்கணும், பரவாயில்லையா நான் பார்த்து, இதை ஒரு ட்ரையலா பண்ணிக்கங்க சார். இதுக்கப்புறம் எங்கேயுமே நீங்க வெளியில போக மாட்டீங்களா? விட்டா பனையூரே வந்து ஜெயிச்சு ஒருவேளை ஜெயிச்சுட்டாப்புல அப்படின்னா கோட்டை இனிமே இங்க இருக்க செஞ்சாத்துல இருக்காதுன்னு நினைக்கிறேன், பனையூருக்கு டிரான்ஸ்பர் ஆயிரும். நான் அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்து மக்கள்லாம் கூடுவாங்க என்னை பாக்குறதுக்கு, அதனால நான் வரலப்பா சொல்ல முடியாது. சொன்னாலும் சொல்லலாம் சார். இது நியாயமா இல்லை இது வந்து உண்மையிலே இதை ஏத்துக்கிறாங்களா? இதுக்கெல்லாம் யாரு முதல்ல உங்களுக்கு ஐடியா சொன்னா? முதல்ல இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ட்ரையல் பார்த்ததுக்கு, அதாவது கரூருக்கு கூப்பிட போய் கரூர்லேருந்து ஆளுகளை ஏற்றிட்டு போயிட்டு அங்கே அவருக்கு வந்து கன்சோல் பண்றாரு அப்படின்னு அந்த பேச்சு வந்ததுக்கு எல்லாரும் அவன் கடுப்பாயிட்ட, சொந்த கட்சிக்காரங்களே கடுப்பாயிடுவாங்க. அதாவது ஓரளவுக்கு கொஞ்சம் நீங்க இதுக்கு பாலிடிக்ஸ் அரசியல் அதெல்லாம் தேவையில்லை சார். ஒரு மனுஷனுக்கு மனுஷன் ஒரு மரியாதை கொடுக்கறது அதை முதல்ல நினைச்சு பாருங்க. இவங்களும் எல்லாரும் இவங்க ஆறுதல் வாங்க போறாங்களா இல்ல ஆசீர்வாதம் வாங்க போறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. அவர் என்ன ஒட்டு மொத்தமா ஒன்னா கூடி உட்கார்ந்து அத்தனை பேருக்கு இந்த சர்ச்சில் பண்ற மாதிரி கூட்டு பிரார்த்தனை எதுவும் பண்ண புரியல. என்ன நாற்பத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க சார். உங்களுக்கு வலி இருக்கு, வேதனை இருக்கு, பயம் இருக்கு, அதையும் சொல்லிடுங்க. வெளி இது ஜென்ரலா இது இதுக்கு பேர் வந்து பயம், நல்லா தெரிஞ்சுங்க. ஆனா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அவருக்கு பயந்துகிட்டு இருக்காங்க, அவரே பயந்து தாண்டா உட்கார்ந்து இருக்காரு, அதனால தானே வெளியில வர மாட்டேன்றாரு. இல்ல இது நியாயமா, இது ஓகேயா, இல்ல இந்த பாலிடிக்ஸ் கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துச்சுன்னா அவரோட அந்த முதலமைச்சர் கனவு வீட்டு முச்சந்தியை தாண்டாதப்ப எப்படி முதலமைச்சர் ஆக முடியும்? முதல்ல எனக்கு அதுவே புரிய மாட்டேங்குது. எத்தனை நாளைக்கு நீங்க ஸ்டார் ஹோட்டல்லையும் பங்களாலையும் பெரிய திடல்லையும் பாலிடிக்ஸ் பண்ண போறீங்க? ஏ இல்ல இது ஜஸ்ட் சும்மா எல்லாரையும் இந்த உசுப்பு ஏற்றி விட்டு அவங்கள அப்படியே வந்து அந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அதுக்கப்புறம் நாலு பாட்டு பாடிக்கிட்டு திட்டிக்கிட்டு இப்படியே இருந்துட்டா போதுமா முதலமைச்சர் ஆயிட முடியுமா? முதலமைச்சரே ஆயிட்டியே சார். நாளைக்கு ஒரு வெள்ளம் வருது, பார்வையிட போகணுமா போகக்கூடாதா?
ஒரு வெள்ளம் இப்ப வெள்ளம் வருது, முதலமைச்சர் போறாரு, துணை முதலமைச்சர் போறாரு, அவங்களும் இப்பதான் வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி போயிருக்க வேண்டியவங்க இப்பதான் போறாங்க. ஏன் விடியலாச்சு, அது கடந்துட்டு போகுது. நீங்க எப்படி கடைசி வரைக்கும் பைனாகுலர்லேயே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதான பனையூர்ல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார். நன்றி.